ஆமாம், ஃபுல்லாக. உன்னைய வீடியோ எடுப்போமா?
என்னையெல்லாம் வேணாம், இது மட்டும் எடுங்க.
அந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுவோமா?
இதையா?
அதுக்குள்ளே ஆஃப் பண்ண தெரியுமா? ஆ ஓகே.
இது இருக்கா?
ஆ ஓகே.
ஐயோ, எனக்கு தெரியலங்க வெளிச்சம்.
ம்
எனக்கு தெரியல வெளிச்சம்.
உனக்கு தெரிலையா?
கீழே இறங்குது.
அப்படியே அந்த சைடு இருந்து வந்து எடுக்கணும். எப்படியோ பார்த்துக்கலாம். கீழே விழுந்துருச்சா?
சோல்டர்.
ஒரு அரை இன்ச்சுக்கு வெட்டணும்.
ம்
அரை இன்ச்சுக்கு வெட்டணும்.
ம் டேப்பு
டேப்பு அந்த சைடு கீழே இருக்கு பாரு, அங்கே ஸ்கேல்ட்ட.
இது சட்டை நான் கட்டிங் பண்ணும்போது இடையில ரெண்டு ஃபோனு குறுக்கே வந்துருச்சு, கட்டாகி போச்சு.
ம். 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 இது அந்த யூடியூப்பில் போய் எடுக்கணுதா இல்லை நார்மலாக நம்ம வீடியோ எடுத்து
நார்மலாக வீடியோ எடுத்துகிட்டு தான் போகணும்.
எடுத்துட்டு அப்போ நம்ம அதுக்கு பண்ணணுமா?
ஆ, நீங்கள்லாம் நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கலாம்.
அப்லோட் பண்ணி அது என்ன வரும்? காசு வருமா இல்லை லைக் வருமா?
அது கா லைக்கு
ம். லைக் வச்சு என்ன?
அமௌண்ட் அமௌண்ட்டு அது எப்படி சொல்கிறதுன்னா ரொம்ப நாள் ஆகும், ஆனால் காசு வரும்.
ம்.
அவங்க எதிர்பார்க்குறதெல்லாம் நம்ம இதில் இருந்தால் தான் இப்போ காசு வரும். நம்ம எப்போதும் போல் செல்லில் போஸ்ட் பண்ணுற மாதிரி ஃபேஸ்புக் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணுற மாதிரி போனோம்னா அது சும்மா வேடிக்கை தான்.
ம்.
அது குறிப்பிட்ட டைம் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே என்னமோ டார்கெட் மாதிரி அச்சீவ் பண்ணுற மாதிரியே போயிட்டுருக்கு.
ம்.
ஐநூறு சப்ஸ்கிரைபரு, அப்புறம் மூவாயிரம் மணி நேரம் அச்சீவ் பண்ணியிருக்கணும் குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே.
ம்.
அப்புறம் அதை தாண்டி அதை ஃபஸ்ட்டு லெவல் போனதுக்கப்புறம் ரெண்டாவது லெவலு ஆயிரம் சப்ஸ்கிரைபரு.
ம்.
அப்புறம் அதை தாண்டினா அதுலேயும் மூவாயிரம் ஹவர்ஸு.
ம்.
அப்புறம் டூ மில்லியன் வியூஸு. இந்த மாதிரி ஏகப்பட்டது இப்படி போயிட்டே இருக்குது, லெவல் போயிட்டே இருக்குது.
ம். ம்.
அதில் என்ன ஆகணும் அப்படின்னா, இது போயிட்டே இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு வீடியோ வந்துட்டு டக்குன்னு பார்த்தா கிளிக் ஆகும்ல, அந்த மாதிரி கிளிக் ஆகணும். அப்போ தான் வியூஸ் ரொம்ப, அப்போ தான் அந்த இதுக்கு நம்மளோட இதே வரும் பேர். அதுக்கப்புறம் தான் எல்லாருமே நம்ம போடுற வீடியோ அப்புறம் எல்லாத்துக்குமே போகும்.
ம். ஏன் இந்த மாதிரி குத்துறதுன்னு தான் தெரியல எனக்கு. முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி
அது பாக்கெட்டை குறைச்சிருக்கணும். நீனும் அதே மாதிரி அகலமாகவே வச்சிட்டியா?
இல்லையா?
ஆ, உள்ற இந்த மொத்தமாக இருக்கும், ஒரு சைடு ஏறி ஒரு சைடு இறங்குது, அதுதான் பிரச்சனை.
அதுக்குனால அது முன்னாடிலாம் அந்த மாதிரி இல்லை.
அப்போ என்ன மெலிசாக இருக்க துணிக்குமா ஏறி இறங்குது?
அந்த அளவுக்குலாம்
மெலிசாக இருக்க துணி இந்த ஒரு துணிக்கு அப்படி தான் வரும். ஏன்னா அது ரொம்ப திக்னஸ் கூட இல்லை துணியில். அது இல்லாமல் அமிட்டோ நூல் வேறு. பாலி நூலாக இருந்தால் நேரம் அத்துருக்கும் நிறையா டைம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி அக்குறது கொஞ்சம் கம்மியாகிடுச்சு.
அதில் எடிட் பண்ணணுமா இல்லை சும்மா நார்மலாக வீடியோ?
இல்லை அவ்வளோதான். இல்லை இதெல்லாம் நான் அப்படியே டேரெக்டாக அப்லோட் பண்ணிடுவேன்.
ம்.
எடிட்டிங்கெல்லாம் நிறையா பண்ணால் பண்ணலாம்.
ம்.
எடிட்டிங் பண்ணுறதுக்குலாம் இப்போ டைம் இல்லை.
இது எம்பி கூட தானே போகும், அப்படியே
இல்லை அது கம்ப்ரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது.
ம். ம்.
அதில் போய்ட்டு கம்ப்ரஸ் பண்ணி எம்பியை ரெடியூஸ் பண்ணி அப்புறமா தான் போஸ்ட் பண்ணணும்.
இப்போ நம்ம பாதி இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம்னா பாதியிலே நிப்பாட்டலாமா வீடியோவா?
ஆ இந்தாங்கிட்டு சைடில் நிப்பாட்டிடலாம். நான் இது தெரியாமல் ஓட விட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் இங்கிட்டு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது.
ம். ம்.
இடையில இப்போ எங்கிட்டாவது எந்திரிச்சு போகிற மாதிரி இருந்தால் இங்கே நான் நிப்பாட்டி வச்சுட்டு அப்புறம் போயிட்டு அப்புறம் வந்து மறுபடியும் ஆன் பண்ணிட்டு நான் கூட அதான் என்னமோ நினச்சேன்.
ம். ஆனால் இதுக்கு வீ வீடியோ இல்லை.
ம்
அதாவது இது அந்த தனியாக நம்ம கேமராவில் எடுப்போமே அந்த வீடியோவா இல்லை இது தனி ஆப்பா?
இது செல்லில் எடுக்கிற நார்மலாக வீடியோ எடுக்கிற ஆப் தான். நம்ம செல்லில் இருக்க கேமரா தான். அதுலேயே வீடியோ ஆப்ஷன் இருக்குல்ல, அதுதான்.
ம். ம்.
என்ன ஆப் ஏற்றினா கிளாரிட்டி கொஞ்சம் கிடைக்கும். அது இப்போ வீடு ஆனால் நீ என்ன இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலை, அதனால தான் உனக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரல. கரெக்டாக இல்லை பண்ணியா?
தெரியலையே. சர்ப்ரைஸ் இன்னும் எனக்கு வீடியோ வந்தால் தானே.
நீ
வீடியோ எடுக்கணுமா நேம் போட்டு?
நீ அங்கே நான் லிங்க் அனுப்பிச்சுட்டப்போ நீ சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பேர் போட்டுலாம் எடுக்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும்.
ம் ம்.
இல்லைன்னா இப்போ பேர் போட்டு தான் எடுக்கணும்.
எதில் இன்ஸ்டாலையா?
யூடியூப் தான், இன்ஸ்டாலாம்.
எத்தனை பேர் பார்க்குறாங்கன்றது தெரியும்.
ம்
அது லைக் போடுறதுக்கு தெரியுமா?
அதான். ஆ லைக் போடுறதும் தெரியும், எல்லாமே எல்லாமே பாட் பாட்டாக தெரியும். இப்போ அது வந்துட்டு நம்ம எப்படி இப்போ போனால் நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுறோம்ல, இடையில கமெண்ட் இருக்கும், அதில் கமெண்ட் கொடுக்குறதா கொடுப்போம். அப்புறம் ஷேர் பண்ணுறது இருக்கும், ஷேர் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுவோம்.
ம்.
அந்த மாதிரி.
தூங்கிட்டாப்லையா?
இதுதான் த்ரில்லிங்கான இடம்.
ம்.
இது இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம்னு.
அது இந்த சின்ன சின்ன வீடியோ போட்டால் அதெல்லாம் பயங்கரமாக போகுது இதில் வியூஸ்லாம்.
ம்.
ரெண்டாயிரம் மூவாயிரம், ஆமாம், ரெண்டாயிரம் மூவாயிரம்ட்டு இப்படி போயிட்டே இருக்குது.
பார்க்கறதுக்கு டைம் இருக்கணும்ல.
இது வந்துட்டு பொறுமையாக உட்காந்து பார்க்கணும். இது எப்படின்னா தச்சு பழகுறவங்க தான் உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. அப்படிங்கும்போது இவங்க பொறுமையாக உட்காந்து பார்த்துட்ருப்பாங்களா? நம்மளாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் பார்ப்பேன், அப்புறம் எந்திரிச்சு போயிடுவோம். இந்த அந்த இடத்துல சுருக்கம் வராமல் வருமா?
ம், திருப்புறது கரெக்டாக வரும்.
ஆ, பட்டி சைஸுக்கு ஆனால் மொத்தம் உருட்டி விட்ருவா போலயே.
ம்.
பட்டி சைஸுக்கே மொத்தம் உருட்டி விட்ருவா போலயே.
பட்டி சைஸ் ஒன்றும் புரியல.
நான் கொஞ்சம் சின்னதாக அடிப்பேன், நீ உனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கு.
மாற்றி வெட்டணுமா?
அதை அங்கிட்டு யூஸ் பண்ணிக்க. நீ எனக்கு ஒட்டி கொடுத்துட்டு இங்கிட்ட நினைக்கிட்டியா?
ம்.
ஆனால் இந்த கார்னரில் இப்போ ரெண்டு எல்லா சைடும் ஒரே மாதிரி இருக்குது தானே?
ஒரே மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இங்கிட்டு பதினஞ்சு வருது, இங்கிட்டு கூட வரும்.
ம், ஒரு ஒரு நிமிஷம் போதும்.
அதெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் துணி கேப் விட்டு வெளியில் இந்த மாதிரி எதுவுமே தெரியாத துணிக்கெலாம் நூல் அங்கே தோற்றுருக்கேன் பாரு.
எங்கே?
அந்த இதில் ஸ்ப்ரிங்கில் கைட்டாக இருக்கு பாரு.
இல்லையா?
ம் இன்றைக்கி வேலைக்கு வந்ததுக்கு இன்றைக்கி ஒரு கண்டென்ட்டு.
ம்
இன்றைக்கி வேலைக்கு வந்ததுக்கு ஒரு கண்டென்ட்டு.
ம். கிளம்புறீங்களா? எதுவும் ஓட்டுறீங்களா?
ம் இந்த எல்லாமா நீ போட்டுற?
ம்.
இத்ததை இல்லாமல் இதெல்லாம் போடாத, இல்லை டைம் தான் எடுக்கும்.
ஆ, இந்த ஒவ்வொரு இடம் அந்த இங்கே போய் மாட்டி இது இந்த இடம் சுருக்கம் வந்துடுது.
ஆ
அதுக்காக நான் போட்டு கயிறு போடாமல் அந்த இடத்துல இழுத்துக்கிட்டு கொஞ்சம் வைக்கிறேன்னா அந்த இடத்துல ப்ளீட் மாதிரி வருது.
ஆ ம்
அதனால சரி ஒரு நிமிஷம் தானே போட்டு வச்சு விட்டுறது. நான்வெஜ் ஒன்றும் எடுக்கலையா?
ம்
நான்வெஜ் ஒன்றும் எடுக்கலையா? இல்லை நாளைக்கு கோயிலுக்கு.
இன்றைக்கி தான் மீன் எடுக்கலாம்னு பார்த்தேன்.
ம்.
சரி இப்போ இன்றைக்கி ஆமாம், நேற்றே கழுவிட்டாப்புல இன்றைக்கி போகலான்ட்டு.
இப்போ நாளைக்கு போகிறேங்கிறீங்க, இன்னைக்கு வீடு வாசல் கழுவுனீங்களா இல்லை? ம் ம்.
அப்புறம் நான் தான் திங்கக்கிழம போயிடலான்னு ஏற்கனவே போன டைம் கூட்டிகிட்டு போய்ட்டு ரெண்டு டைம் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
ம் ஐயய்ய!
அதனால் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதே மறந்துட்டேன் இப்போ.
ஏன் கும்பல்னாலயா?
கும்பல் சரியான கும்பல் வெளியில் கிட்டத்தட்ட சமயபுரம்லாம் மூணு மணி நேரத்துக்கு மேலே இந்த ரவுண்டே அடிக்க விட்றாங்க இல்லை இங்கே வெளியில் கட்டியை போட்டுறது.
ஆமா வெளியிலயா?
அதனால் பார்த்தேன். அதனால் நான் திங்கக்கிழமை போய்க்கலாம்.
அத அப்படியே வச்சு பப்ளிசிட்டி ஆக்கிவுட்டாய்ங்க.
ம் ம் ஆ
அதனால கும்பல் அதிகமாக அதிகமாக அந்த மாரி ஆக்கிவுட்டாங்க இப்ப.
ம் இவங்க வர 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 விட்டுட்டு போயிட்டே இருந்தாங்கன்னா அது பாட்டில் வர கும்பல் எல்லாம் வெளில வந்துடுவாங்க கும்பல்.
விட்டுட்டு போனா பிரச்சனையே இல்லாம இருக்கும்.
இவங்க இங்கேயே அடைச்சி போட்டுருந்தா இடையில மய மயக்கம் போட்டோம்னா தூக்கிட்டு போகிறதெல்லாம் முடியாது இல்லை, எமர்ஜென்சிக்கெலாம் ஒன்றுமே கிடையாது.
ம். முடியாது. கதவு கேட்டு கூட வைக்க மாட்டேங்கிறாங்க இடையில சரி.
ம் அது கேட்டெலாம் வைக்க மாட்டேறாங்க. எல்லாமே வளைச்சு வளைச்சு ஆள் எப்படி கேட்டு வச்சு என்ன பண்ண, கேட்டு வச்சாலும் பொத்துட்டு போயிடுவாங்க.
ம்.
அதனால் சரி திங்கக்கிழமை நாளைக்கு போய்க்குவோம் அப்படின்ட்டு.
நாளைக்கு போனாலும் தான் கும்பல் இருக்கும். இப்ப எல்லா நாளுமே கும்பலா இருக்குங்க.
நாளைக்கு திங்கக்கிழமை தானே, பார்ப்போம். எதுக்கும் கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் குறையும்ல.
ஞாயித்துக்கிழமலாம் ஓவர் கும்பலாயிருது.
ஆமாம்.
இப்ப சமயபுரம்லாம் பழனி மாரி ஆயிடுச்சு.
ம்
கும்பல் இருந்துக்கிட்டே இருக்கு எனி டைம்.
ஆமாம். அதனால தான். அது இல்லாமல் இப்போ கோழி ஒன்று அடிக்கணும், முட்டை இடுற கோழியை.
ம், ம்.
அது பஞ்சாயத்தில் அடைய மாட்டேங்குது.
ம், ம்.
அது விரட்டி விரட்டி அடிக்க வேண்டியதாக இருக்குது, டென்ஷனாக வருது.
ம், ம்.
சரி அதான் போட்டு அதை போட்டு செவ்வாய்க்கிழம அடிச்சுக்குவோம். அதான் இன்றைக்கி ஒரு நாள் விட்டுட்டு கேப் விட்டுட்டு.
ம்.
போன வாரம் இங்கே எசனாப்பட்டியில் எடுத்த மீன்.
செவ்வாய்க்கிழமனா செகண்டு போறேங்கிறியா? இப்படி ஈவினிங் காலையிலேயே அடிச்சிடுறீங்களா?
இங்கே கிளாடி இருக்கார்ல, கிளாடிட்ட சொல்லிட்டு கொடுத்து அவரை பிடிச்சி சுத்தம் பண்ணிட்டா இந்த பிள்ளை குழம்பு வச்சு கொடுத்துருவாப்புல.
ம், ம்.
போன வாரம் எசனப்பட்டியில் மீன் எடுத்தேன்ல, கிலோ நூற்றம்பது ரூபா.
ம், ம். இந்த அங்க குளத்துல பிடிக்கிறாங்களா?
ஆ கிலோ நூற்றம்பது ரூபா.
ம், ம். ம், ம். நல்லா இருந்துச்சா?
ஆ நல்லா தான் இருந்துச்சு.
சிலேபியா?
ஆ சிலேபி வெறா மீன் தான்.
பெருசா இருந்துச்சா? சின்னதா?
ஏ பரவாயில்ல, ரெண்டு துண்டாக போடுற மாதிரி இருந்துச்சு.
ம், ம். சுத்தம் பண்றதெல்லாம்?
நான் இங்கே கலாடிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டேன்.
ம். எத்தன கிலோ வாங்குனீங்க?
அவர் பண்ணிட்டார். நான் நாலு கிலோ வாங்கினேன்.
ம். நாலு கிலோவுமே உங்க வீட்டுக்கா? இல்ல
இல்லை அங்கே மாமனார் வீட்டுக்கு, எங்களுக்கு, அப்புறம் நடால் வீட்டுக்கு
ம், ம். ம், ம்.
சேர்த்து.
கிலோ நூத்தம்பது.
ம் இங்கே வெளியில் இப்போல்லாம் நம்மலாம் அரை நம்ம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டா தான் அரை கிலோ ஒரு கிலோலாம். எல்லாத்தையும் கொடுக்கணும்னா மொத்தம் பல்காக எடுத்துடணும்.
ம், ம். பத்தாது. ம்.
எப்படியா இருந்தாலும் இது தெரிஞ்சிடும், நம்ம தெரியாமல் திங்க முடியும்.
ம். எங்க வீட்டுக்கு வாங்குனா மூணு கிலோ நாலு கிலோ வாங்கணும்.
ஆ மூணு கிலோ வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லை நம்ம இந்த குழந்தையா இருந்தால் கொஞ்சமாக சாப்பிட்லாம். நம்ம கொஞ்சம் ஒரு நேரம் தின்றுட்டு அது காலியாகிறதுக்கு அதுக்கு எதுக்கு எடுத்துக்கிட்டு?
ம்.
அப்படி இருந்தும் எங்கே எடுத்து மாமனார் வீட்டுக்கு, கிழங்கலாளிக்கு, நடாள் வீட்டுக்கு கொடுத்தப்ப வெறும் மண்டை தான் நான் சாப்பிட்டேன்.
ம், ம்.
அந்த பிள்ள வந்துட்டு அவங்க வீட்டுக்கு கொடுத்து விட்டதுனால அந்த பிள்ளையும் ஒன்றும் சொல்லலை.
ஞாயித்துக்கிழம
சரி இருக்கிறத தின்னு போன்ட்டு கம்முன்னு விட்டுருச்சு.
ம், ம்.
ஆனால் குழம்பு தான்ப்பா ஒன்றரை நாள் ஒன்று மூணு நேரம் சாப்பிட்டோம். வச்சப்போ ஒரு நேரம், அடுத்து நைட்டு ஒரு நேரம், காலைல ஒரு நேரம் தின்னோம்பா குழம்பு மட்டும்.
ம்.
மீனெல்லாம் எதிர்பார்க்க முடியலை.
ம்.
ஏன்னா இங்கே தான் நாங்கள் இங்கேயே வந்துட்டு மூணு குடும்பம், அங்கேயும் அதே மாதிரி மூணு குடும்பம்.
ம். தனித்தனியாக இருக்காங்களா பயலுங்களாம்?
ஆமாம், அங்கேயும் எல்லாம் தனித்தனி தான்.
ம்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
அப்பா அப்பா எப்படி சாப்பிட்றாரு பெரிய ஆள் வீட்டுக்கு?
அது அந்த கிழவி ஆக்கி போடும் போல்.
தனியாவா?
ம்.
ம். ஏன் அது அதுக்கு அவர் போட முடியாதா?
போடுறதெல்லாம் ம்.
வீடு சின்னதாக சீட்டு போட்டிருக்காங்களா இல்லை அதுலேயே?
அங்கிட்டு இங்கிட்டு அவன் பின்னாடி சின்ன ஆள் வந்து பின்னாடி இழுத்துட்டான்.
ம் ம். அந்த இடத்துலையேவா?
பின்னாடி அந்த இருந்த வீட்டில் அங்கிட்டு இழுத்துட்டான். கிழவிங்கெல்லாம் இங்கே, கிழவி இங்கே வந்து போல் ஓட்டு வீட்டுக்கு. அவர் ஆ அவர் இங்கே வெளியில் கட்டில போட்டு படுத்துருவார் போல்.
ஊருக்குள்ளேவா? களத்துலேயேவா?
ஆமாம்.
அப்போ இருந்த வீட்டில் பரமா இருக்குங்களா?
ஆமாம், பரம வீடு இங்கிட்டு இருக்குது, யோகேசன் வீடு இங்கிட்டு இருக்குது.
எல்லாத்துக்கும் குழந்தை குட்டி ஆயிடுச்சு.
ம்.
காமராசன் டீ வைக்கிறேன், குடிக்கிறீங்களா?
சொல்லுயா. ஆ சரியா.
லெனின் மாமா உங்களுக்கு?
எனக்கு வேணாம், அவங்களுக்கு.
ஏன் இல்லை?
ம் ம்.
அவ கொஞ்சமா குடிங்க.
இல்லை இல்லை, இப்போ தான் குடிச்சேன். நீங்கள் சாப்பிடுங்க, ஏன் டீயை குடிச்சிட்டு போடுறேன்னு சொல்கிறல?
மணி எத்தனை? இல்லை, எல்லாத்துக்கும் வைக்க எல்லாத்துக்கும் தானே டீ வைக்கிறாப்புல.
சாப்பிடுங்க. ம், இப்போ தான் குடிச்சேன்.
இங்கே உன் ஆள் வரானா இல்லையா?
யாரு?
குட்டையன் தான்.
யாரு?
குட்டையன் தான்.
இங்கேயா?
ம்.
இப்போ வர லேட்டாக வந்துடுறான், மதியத்துக்கு மேலே வரேங்கிறான்.
ம்.
மூணு மணிக்கு மேலே, நாலு மணி ஆயிடுங்கிறான். அவ்வளோதான்.
ஓகேவா?
ம்.